அத்தை மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒன்று வலிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன். அடியே ஒன்ன பார்க்கையில அடி ரஞ்சிதமே என்ன கொஞ்சதுமே சரி சொல்ல என்ன மெல்ல ஒரு வார்த்தை ஒன்று வரவில்லை. அத்தை மக ஒன்று நினைச்சி அழகு கவிதை ஒன்று வடிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன். அடியே ஒன்று பார்க்கையில குயில கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில நேரத்தில மொட்டை மாடி வரகம் போல யாருமில்லா நேரத்தில நினப்பு மட்டும் காயுதம்மா. கண்ணால வலை விரிச்சு கண்ணால மயங்க வச்ச என்னோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச மாமா அங்க ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன். கனடா பாடி தவணிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன். மாமா மாய ஒன்ன நினைச்சி மல்லிகை மட்டும் தலையில் வச்சு அத்தை உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையும் மறந்துருச்சு. தயிர் பண உரியாட்டம் தலைகீழா துங்கிரண்டி தாலி ஒன்று வாங்கி வச்சேன் தை மாசம் தேரு ரெண்டி. கைத்து கட்டு காத்திருக்கு காவலுக்கும் நான் இருக்கு. நீயும் நானும் சேர்ந்திருக்க எந்த அளவு துணை இருக்கு. எல்லா வெளுத்தாட்டம் எல்லா என் மனசு உன்னோட நான் நடந்த ஓமா இல மனசு எல்லா வெளுத்தாட்டம் எனக்கு எனக்கு போல அன்னையே நினைச்சு என்னைய நீ ஒழிச்சு நான் குறிச்சு. அப்புறம் என்ன? அது என்ன பண்ற மறந்துடாது. உன்னை பிரிஞ்சு என்ன வாழ முடியுமா? உயிரை ஒன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? உயிரை ஒன்ன நானும் மறக்க முடியுமா? உன்னை புளிய மிஞ்சி பறிச்சு எனக்கு உப்பு வச்சு கொடுத்து உமச்சு கூட்ட உடைச்சி போட்டு காலில் கட்டி விட்டு புளியம் பிஞ்சு பறிச்சு எனக்கு உப்பு வச்சு கொடுத்து உமச்சு கூட்ட உடைச்சி போட்டு காலில் கட்டி விட்டு கண்ணாடி பாப்பாச்சி நூலில கட்டி தந்த யாவன் கண்ணாடி பாப்பாத்திய நூலுக கட்டி தந்த, எனக்கு மண்ணால குழம்பு சோறு ஆக்க கத்து தந்த. நடந்த கதை எல்லாம் பொய்யா போகுமா? காதல் மட்டும் என்றும் எந்த ஆகுமா? நடந்த கதை. ஊசி தட்டாம் பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, அந்த ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. ஊசி தட்டாம் பிடிக்கும் போது உருண்டு விழுந்தவ, அந்த ஓட்டாஞ்சில்லு ஆடும் போது தடுக்கி விழுந்தவ. கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதும், கூட்டமாக சேர்ந்து நாம மீன் பிடிச்சதும், கையில கெளுத்தி மீன் குத்தின போது கதறி அழுததும், உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? உசிர ஒன்ன நானும் மறக்க முடியுமா? காஞ்ச வரவு எது பொருசா கூடையோடு வருவேன், நீ கார காயும் ஈச்சங்காயும் பறிச்சு தருவ. காஞ்ச வரவு எது பொருசா கூடையோடு வருவேன், நீ கார காயும் ஈச்சங்காயும் பறிச்சு தருவ. உவரச ஏறி நாம பீப்பி ஊதுனா, உவரச ஏறி நாம பீப்பி ஊதுனா, நாம கண்ணாமூச்சி ஆடும்போது இடுப்ப கிள்ளுவ. உன்னை பிரிஞ்சு என்னால் வாழ முடியுமா? உசிர ஒன்ன நான் மறக்க முடியுமா? உன்னை பிரிஞ்சு. போதுமா?
போதும் போதும்.